இது என்னதாயா?
இதுவாப்பா புளிப்பா. புளி நம்மளுக்கு வேணும்ல குழம்புக்கு, அதனால் நாங்கள் புளி போய் வாங்கின்னு வந்தோம். ஐம்பது ரூபா ஒரு கிலோ புளி அப்படின்னு விற்றாங்கன்னு வாங்கின்னு வந்தோம். ஒரு கிலோ புளி வந்து ஐம்பது ரூபா கிலோப்பா. இது வாங்கின்னு வந்தோம். அவங்க தோல் மட்டும் உரிச்சிட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க. இப்படி தான் இருக்கும். நம்ம ரெண்டு நாள் காய வச்சுட்டு இதை வந்து ரெண்டு நாளாக வெயிலில் காய வச்சுருந்தோம். வாங்கின்னு வந்து இப்போ வந்து நாங்கள் இதை நசுக்கி இந்த கொட்டை எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்திருக்கிறேன். இப்போ நசுக்க போகிறேன். அதை இதை நசுக்கி கொட்டை எடுத்து நம்ம வீட்டுக்கு வருஷத்துக்கு வச்சுப்போம். நாங்கள் இந்த மாதிரி தான் நசுக்கணும். நசுக்கி கொட்டை எடுத்து நாங்கள் வருஷத்துக்கு வச்சுப்போம். அதனால் வருஷம் வருஷம் நாங்கள் இப்படி தான் வாங்குவோம். ஐம்பது ரூபா கிலோ. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ கிலோ பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வருஷத்துக்கு வாங்கி வச்சுப்பீங்களா, அப்பப்போ வாங்கிக்குவீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். டை டை இந்த மாதிரி நீட் நீட்டாக இருக்கிறத என்கிட்ட குடு குடுன்னு கேட்குறான் நிக்கி. அப்பு அவங்ககிட்ட கொடுத்தா இது கொட்டெல்லாம் எடுத்து அவனே க்ளீன் பண்ணி தரான். அதுக்காக நாங்கள் அவங்ககிட்ட இந்த மாதிரி நீட்டாக இருக்கிறது இப்படி நசுக்கி கொடுத்தோன்னா நானே எடுக்கிறேன் ஆயான்னு சொல்லி எடுக்கிறான். அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா அந்த வேலை. அதனால இது நாங்கள் நசுக்கி நசுக்கி கொடுக்குறோம். அப்பு எடுக்கிறான். இந்த மாதிரி நசுக்கி கொட்டை இந்த நார் இதெல்லாம் எடுத்துட்டாக்கா நல்லா இருக்குது வருஷத்துக்கு வச்சுக்கிறதுக்கு. கடையில் வாங்குறது என்னென்னா அந்த கொட்டை அப்படியே இருக்கும், நாரெல்லாம் அப்படியே இருக்கும். அதனால் சீக்கிரமாக கெட்டுடுது, புழு வச்சிடுது. அதனால் நாங்களே வாங்கி கையில் வாங்கி நசுக்கி காய வச்சு வச்சுக்கணும்னா எங்களுக்கு வருஷத்துக்கு நல்லா திருப்தியாக இருக்குது. அதனால் நாங்கள் நாங்களே நசுக்கிறோம், கடையில் வாங்குறதில்ல. புளி மரம் வச்சுங்கிறவங்க உலுக்கி விற்பாங்க, அவங்கக்கிட்ட வாங்குறது. நாங்கள் கடையிலையும் வாங்க மாட்டோம். இதை வருஷத்துக்கு ஒரு முறை வாங்கி வச்சிக்கினா எங்களுக்கு வருஷம் முழுக்க அந்த புளியை ஆள்றதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ க்ளீனாக அவங்க கடையில் விற்கிறவங்க எடுக்க மாட்டாங்க. நார் கொட்டை எல்லாமே இருக்குதுன்றதுக்காக தான் நாங்கள் இப்படி இந்த மாதிரி வாங்கி நசுக்கி வச்சுக்கிறோம்.
மாமா என்ன உட்காந்து
நசுக்கி வச்சுக்கிறோம். நீ எடுத்த புளி காட்டு அப்போ. ம் க்ளீனாக எடுக்கிறான் பாருங்கள் கொட்டை. அவனுக்கும் தெரியுது இந்த கொட்டையை எப்படி எடுக்கணும்னு. எடுக்கிறான். எடுக்கிறியா? நீட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இப்படி இருக்கும். இந்த நாரெல்லாம் அப்படி கடையில் அப்படியே கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறதுனால நல்லா இருக்குது. புளி பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும் க்ளீன் பண்ணி நம்ம வச்சிக்கினா.
என்ன அப்படி?
ம் இந்த பாருங்கள், எடுத்துட்டான் அவன் கொட்டைலாம். அவனுக்கு நார் எடுக்க தெரில, அதனால் கொட்டை மட்டும் எடுத்து கொடுத்துட்டான். இதெல்லாம் எடுத்துகிட்ட பிறகு பாருங்கள், புளியே க்ளீனாக இருக்கும். கடையில் இருக்கிறது இந்த மாதிரி இருக்கும். இது ஃபுல்லாக நேற்று ந நறுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சோம். இது பாருங்கள், இது நேற்று நறுக்கணும். நார் கொட்டையெல்லாம் இல்லாமல் இவ்வளோ க்ளீனாக கடையில் வந்து கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் நாங்கள் வீட்லேயே நசுக்கி இந்த மாதிரி வச்சுப்போம். நீங்களும் இதே மாதிரி வாங்கி ஐம்பது ரூபா ஒரு கிலோ வாங்கி உங்களுக்கு டைம் இருந்தால் நசுக்கி வச்சுக்கோங்க. எங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிறோன்றதுனால நாங்கள் இதை நசுக்கி வச்சுக்கிறோம். நல்லாயிருக்கும், கெடாது புளி. இதே மாதிரி பண்ணுங்கள் நீங்களும் உங்கள் வீட்லேயும். அப்போது புளி சூப்பராக இருக்கா சொல்லு.
இதே மாதிரி ஆ இதே மாதிரி வாங்கி நசுக்கி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு டைம் இருந்து ஃப்ரீயாக இருக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். பாய்.
ஏன் விஷயம் ஏன் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஏன் பண்ணுங்க.
ம்.